அஹ், அநேகமான ஊடகவியலாளர்கள், குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயங்களை வெளியில் கொண்டு வருகின்ற விடயத்தில் அரசாங்கமானது மந்தகதியில் செயல்பட்டிருக்கின்றது என்பதும் உண்மையான விடயம். குறிப்பாக சொல்லப்போனால் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இந்த விடயங்களை மூடி மறைக்கின்ற செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. அதாவது அவர்கள் சார்ந்தவர்கள் அல்லது அவர்களோடு ஒட்டுக்குழுக்களாக செயல்பட்டவர்கள் இப்படியான கொலை கொலைகளை செய்திருக்க வேண்டும் என்கின்ற சந்தேகங்கள் கடந்த கால விசாரணையின் போது வெளிவந்திருக்கின்றது. தற்போதும் கூட அஹ், இது சார்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற போது இந்த படுகொலைகளோடு அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பது அஹ், தெரிய வருகின்றது. இந்த உள்நாட்டு பொறிமுறை மூலமாக நடைபெறுகின்ற இந்த விசாரணையின் போது இந்த கொலைகள் சம்பந்தமான விடயங்கள், அது குறிப்பாக தமிழின படுகொலைகள் சம்பந்தமான விடயங்கள் மறைக்கப்படுகின்றன அல்லது நியாயங்கள் நீதிகள் மறுக்கப்படுகின்றன என்று இருக்கின்றன. இதற்காகவும் தான் இந்த அணையாத தீபம் என்ப என்கின்ற விடயத்தை எடுத்துக்கொண்டால் சர்வதேச ரீதியான மேற்பார்வையில் சர்வதேச விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த மந்தகதியில் நடைபெறுகின்ற விசாரணை அல்லது இருட்டடிப்பு செய்யப்பட்ட இந்த விசாரணைகளை சர்வதேசத்தின் முன்னிலையில் கொண்டு வரலாம் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. சுருக்கமாக சொல்லப்போனால் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக ஆஹ், கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சம்பந்தமான விடயங்களோ அல்லது எங்களுடைய அரசியல் தலைவர்கள் சம்பந்தமான விடயங்களோ வெளியில் கொண்டு வர முடியாத நிலையில், கையறு நிலையில் அரசாங்கங்கள் காணப்படுகின்றன. ஏனென்றால் கொலை செய்தவர்களுக்கும் அந்த அரசாங்கங்களுக்கும் தொடர்பு இருக்கின்றது போன்று இருக்கின்றபடியால் நிச்சயமாக இந்த விசாரணைகள் அஹ், சர்வதேச மட்டத்தில் நடந்தால்தான் நீங்கள் கேட்டவாறு இந்த உண்மைகள் வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதை நான் வெளிப்படையாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.